பல கோடி மதிப்புள்ள சொத்துக்கு அதிபதியா இருக்கிற இந்த குட்டி குழந்தை ஒரு கொரில்லா கூண்டுக்குள்ள விளையாடிக்கிட்டு இருக்கு. அத பார்த்த மூணு திருட்டு பசங்க இந்த குழந்தைய எப்படி ஆச்சியும் வெளியே கொண்டு வரணும்னு பிளான் பண்றாங்க. இப்ப அந்த கொரில்லா அந்த குழந்தைக்கு சாப்பிட ஆப்பிள் பழம்லாம் கொடுத்து பாசமா பாத்துக்கிடுது. அப்போ ஒருத்தன் அந்த கூண்டுக்குள்ள கைய விட்டு குழந்தையோட ஷூலேஸ புடிச்சு மெல்லமா வெளியே இழுக்கிறான். அத அந்த கொரில்லா பாத்துருது. உடனே அதுவும் இன்னொரு கரை இருக்கிற லேச புடிச்சு இழுக்குது. ஆனா அவன் விடுற மாதிரி தெரியல. உடனே கொரில்லா அவன்கிட்ட வந்து அதுக்கப்புறமா ஒரு தொப்பிக்காரன் கையில ஒரு தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு அந்த குழந்தையோட சட்டையில கொறுத்து தூக்குதான். ஆனா அதையும் கொரில்லா பார்த்துட்டு குழந்தைய மட்டும் பக்குவமா அதுல இருந்து எடுத்து இறக்கி விட்டுட்டு அந்த தொடப்பத்துல ஓங்கி அடிக்குது. அவன் பறந்து போய் விழுந்துருதான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப குழந்தையும் கொரில்லாவும் நல்லா தூங்குறாங்க. அப்போ கடைசியா இவனுங்களுடைய பாச வந்துட்டு பொறுமையா அந்த குழந்தைய வந்து வெளியே இழுக்கிறான். கிட்டத்தட்ட பக்கத்துல வரவும் டப்புன்னு கொரில்லா முழிச்சு அவனுடைய ரெண்டு கையும் புடிச்சு வச்சு தூக்கிட்டு எரிஞ்சிடுது. அவன் பக்கத்து கூண்டுல அடிபட்டு பொத்துன்னு விழுந்துருதான்.